மீன ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் ஒரு பொருளாதார நிலையில கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற இறக்கம் நிறைந்ததாங்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னதான் வாழ்க்கையில நீங்கள் பட்ஜெட் போட்டு வாழ்ந்தாலும் சரிங்க, நிறைய பாதிப்பு சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. வருமானத்தை ஒரு பக்கம் அதிகரிக்கணும்னு தொடர்ந்து நீங்கள் முயற்சி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறீங்க. ஆனால் கடன் வாங்குற மாதிரி தான் சூழ்நிலை அமைஞ்சிருந்துன்னு சொல்லலாங்க. கடனால தான் நிறைய பேர் இந்த நேரத்தில் மீனராசி அன்பர்கள் மன ரீதியான பல போராட்டங்களை சந்திச்சுட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. காசு பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ஆனால் இந்த ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே ரொம்ப வைராக்கியம் எதுனா யார்கிட்டையும் எந்த சொல்லும் வாங்கக்கூடாதுங்கிறதா ரொம்ப கவனமாக இருப்பாங்க. வாங்கின கடனை நல்லபடியாக கட்டி முடிக்கணுங்கிற எண்ணம் தான் இந்த ராசிக்காரங்கிட்ட அதிகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. அதுதான் மன உளைச்சலுக்கு உங்களுக்கு இந்த நேரம் அதிக காரணமாகவே இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களாவது இந்த தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்குமா, குடும்ப வாழ்க்கையில் எப்படி இருக்குது, குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்களா, உங்கள் உணர்ச்சிகளை என்னங்கிறத தெரிஞ்சுக்குவாங்களா, உங்கள் ஆசையை நிறைவேற்ற தயாராக இருக்கிறாங்களா, இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், கல்வி நிலை, தொழில் வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, உடல்நிலை, இது எல்லாமே எப்படி அமைய போகுதுங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீ இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மீனராசி என்பவர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மீன ராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குரு பகவான் தாங்க ராசி அதிபதி. அன்பு, பொறுமை நிலைச்சிருக்கக்கூடியங்கன்னு இந்த ராசிக்காரங்க தான். வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க இயற்கையை அதிகமாக விரும்புவாங்க. யார் இவங்களை நேசிக்கிறாங்களோ அவங்கள இவங்க நேசிப்பாங்கன்னு சொல்லலாங்க. நல்ல குணத்துக்கு சொந்தக்காரங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க யோசிச்சு தான் எல்லா காரியத்தையும் செஞ்சு முடிப்பாங்க. தன்னுடைய ஆசையை நிறைவேற்றிக்கிறதும் சரி, மற்றவங்களுக்காக செயல்படுறதா இருக்கட்டும், அதுவும் சரி சிறப்பாக இருக்கும். அன்புக்காக அன்புன்னு வந்துட்டா ஆக்கவும் தெரியும் அழிக்கவும் தெரியும் இந்த ராசிக்காரங்களுக்கு. இப்படிப்பட்டவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மீன ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த நேரம் மீனராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக தாங்க இருந்துக்கணும். ஏன்னா ராசியில சனி செவ்வாய் எட்டாம் பார்வையை பதிகிறதால நீங்கள் நல்லா அந்த நேரம் செயல்படுன்னு நினச்சா கூட ஏதாவது ஒரு வகையில் சுற்றி இருக்கக்கூடியவங்க உங்கள் தன்னம்பிக்கை குறைக்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. ஒரு மனசில் போராட்டங்கிறது இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் இந்த நேரத்தில் எல்லாருடைய பேச்சை கேட்டு நடக்கிறது நல்லது தான். ஆனால் அதை நீங்கள் கேட்குறதோட மட்டும் வச்சுக்கோங்க, அதை நீங்கள் செயல்படுத்துன்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி கூட பிறந்தவங்க வழியில் பொறுத்த வரைக்குமே கவனமாக இருக்கணுங்க. இந்த நேரம் உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிற மாதிரியும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு மோதலுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அனாவசியமாக அவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. உங்கள் விஷயத்தில் அவங்கள தலையிடாமல் பார்த்துக்கிறது நல்லதுங்க. யார்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாதீங்க. நீங்கள் சும்மா இருந்தால் கூட இந்த நேரம் உங்கள் வாய் சும்மா இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்குமே மௌனமாக இருந்துக்க பாருங்கள். யோகா, தியானம் மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டு வர பாருங்க. முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்ட அதிகமாக பேச்சுவார்த்தை வேண்டாம் அந்த நேரம், அதை தவிர்க்க பாருங்க. மீனராசிக்காரங்கிட்ட ஒவ்வொரு பதிவில் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்ககிட்ட ஆறுதல் தேட நிறைய பேர் வருவாங்க. அவங்க குடும்ப விஷயம், தொழில் விஷயம், இது எல்லாமே பகிர்ந்துக்க நிறைய பேர் வருவாங்க. ஆனால் அவங்க தான் உங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்கக்கூடியவங்க, உங்களை வம்பளை மாட்ட வைக்கக்கூடியவங்களும் அவங்க தான். அதனால முடிஞ்ச வரைக்குமே யாருடைய விவகாரத்துலையும் நீங்கள் தலையிடுறது வேண்டாம். ஒரு ஏழைப்பட்டவங்க, அதே மாதிரி ஒரு முடியாதவங்கன்னா தனக்கு நேர்ந்த மாதிரி கஷ்டப்படக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க தான். ஓடி போய் உதவி செய்யக்கூடிய குணமும் உண்டு. தன்னை நம்பி வரக்கூடியவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. நீங்கள் உதவி செய்யறது நல்லது தான். ஆனால் இந்த நேரம் இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. கொடுக்கல் வாங்குற விஷயத்தில் கவனமாக இருந்துக்கங்க. அதே மாதிரி கடனை அதிகமாக இந்த நேரம் வாங்க வேண்டாம். கடன் வாங்கினீங்கன்னா அதை வளர ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரமாக இருந்தாலும் சரி, செஞ்சுட்டு வர எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே முன்ன முன்ன தெரியாதவங்ககிட்ட அதிகமாக கடன் வாங்குறது வேண்டாம், கடன் கொடுக்கறது வேண்டாம். இது வியாபார ரீதியாக இருந்தாலும் சரிங்க, ஒரு தொழிலை விரிவாக்கம் செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டா கூட இந்த நேரம் தெரியாதவங்ககிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வச்சுக்க வேண்டாங்க. வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த நேரத்தில். வேலை அதிகமாகிறதாலேயே நேரத்துக்கு சாப்பிட முடியாது, தூக்கம் சரியாக இருக்காது, உடம்புல ஒரு சோர்வாகவே இருக்கும். எதையும் அப்புறம் பார்த்துக்கலாமாங்கிற சிந்தனை அதிகமாக இருக்குங்க. அதை எல்லாமே விட பாருங்கள், வேலையும் ஒரு பக்கம் இந்த நேரம் வேணும் தான், குடும்பத்தையும் ஒரு கண்ணில் இந்த நேரம் பார்க்கணுங்க. அதே மாதிரியே கொஞ்சம் இந்த நேரம் தண்ணீர் வந்து நிறைய குடிக்க பாருங்க உடம்புக்கு. இல்லைன்னா அந்த உஷ்ணம் சம்மந்தப்பட்ட உபாதைங்கிறது கொஞ்சம் இருக்கும். அதனால உடலில் நீரேற்றம் வச்சிருக்கிறது நல்லதுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். ஆனால் மனசை விடாமல் தொடர்ந்து முயற்சி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் இருக்குதுங்க. புதுசாக ஒரு முதலீடு செய்றீங்கன்னா செய்யாத ஒரு விஷயத்த, தெரியாத ஒரு விஷயத்த இந்த நேரம் நீங்கள் அதிகமாக நம்ப வேண்டாம். புதிய முதலீட்டை கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க பாருங்க. தேவையில்லாத மனக்கவலை வேண்டாம். நடக்கக்கூடிய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே நேர்மறை சிந்தனை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்லதாக தான் நடக்கும். மனசு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நம்ம என்ன தான் சொன்னாலுமே இந்த நேரம் உங்கள் மனசுங்கிறது ஒரு நிலையில் இருக்காது, கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். அதை நிலைப்படுத்தணும்னா முன்ன சொன்ன மாதிரி தான் யோகா தியானம் எல்லாமே செஞ்சுட்டு வர பாருங்க. ரொம்ப முக்கியமாக உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போங்க. ஒரு 10 நிமிஷம் ஒரு மௌன நிலையில் ஒரு தியான நிலையில உட்காந்துட்டு இருந்து வர பாருங்க. அந்த நேரத்தில் நீங்கள் சிந்திக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதே மாதிரி ஆரோக்கிய தொல்லைங்கிறது விடுபடணும்னா கொஞ்சம் இந்த நேரம் உடலை நீரேற்றம் வச்சிருக்கிறது நல்லது. புதுசாக எந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல முறை யோசிச்சு செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் மீனராசி அன்பர்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த வார காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்பு தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை பொறுத்த வரைக்குமே நீங்கள் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணுங்க. ஓடி ஓடி உழைக்கிற சூழ்நிலை தான். அதனால் கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணை மனைவியோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருந்தால் பெண்களுக்கு இந்த நேரம் வீட்டுக்கு தேவையான விஷயத்தை ஏற்படுத்தி தருவீங்க. பொன்பொருள் சேர்க்கை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குது. குடும்பத்தோட வெளியிடத்துக்கு எல்லாமே போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. வெளியிடத்தும் அதே மாதிரி சுற்றுலா மாதிரியான விஷயம், ஆன்மீக பயணம் இந்த மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனால் கொஞ்சம் செலவு உண்டாகும். சுப செலவாக செஞ்சுக்கிறது நல்லது தானே. அதனால இந்த நேரம் நீங்கள் இதையும் செய்யறது நல்லது தாங்க. தினமுமே இந்த நேரத்தில் நீங்கள் இன்னொரு விஷயத்தை செய்ய பாருங்க. அதாவது பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. அதனால எந்த தடையாக இருந்தாலும் அது நீங்கிருங்க. சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதால மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய சங்கடம் எல்லாமே இந்த நேரம் உங்களால் சமாளிக்க முடியும். இந்த நேரம் உங்களுக்கு இனிமையான வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். யார்கிட்ட எப்படி பேசினாலும் சரிங்க, கோவப்படாதீங்க, கொஞ்சம் இனிமையாக பேசுங்க.
கண்டிப்பாக மகிழ்ச்சிங்கிறது உங்களுக்கு உண்டுங்க. எல்லா காரியமும் சாதகமாக முடியும். உடம்புல சோர்வு கொஞ்சம் நேரம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசுல துணிவு கொண்டு வந்துட்டீங்கன்னா அதுவுமே இல்லைங்க. அதே மாதிரி வெளியில எல்லாமே கொஞ்சம் பகை உணர்வோடு தான் இருந்திருப்பாங்க இது வரைக்குமே. அந்த பகைங்கிறது மாறப்போகுது. உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயத்தோடு இருப்பாங்க. இது வரைக்குமே எதிராளியா இருந்தவங்க, பகையாளியா இருந்தவங்க எல்லாமே இந்த நேரம் உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயத்தோடு இருக்க போறாங்கன்னு சொல்லலாங்க. சில நல்ல விஷயமும் இந்த நேரம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால எந்த நேரம் முடிஞ்ச வரைக்குமே பேச்சில் இனிமையா இருங்க. கூட பழகக்கூடியவங்க பெற்றவங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. சகோதர வகையில் மட்டும் கொஞ்சம் மனக்கசப்பு வரக்கூடிய வாய்ப்புங்க, பார்த்து நடந்துக்கங்க. ஒரு பக்கம் ஏழரை சனி, இன்னொரு பக்கம் அர்த்தாஷ்டக குரு, இப்படி இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் அசாதாரண நிலை தான். இதை மனசில் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். எந்த புதிய முயற்சி செய்யறதா இருந்தாலும் அகலக்கால் வச்சிடாதீங்க. படிப்படியான முன்னேற்றம் நல்லது தாங்க. இப்போதைக்கு ஒரு பெரிய அளவில் நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறது, ஒரு பெரிய திட்டம் போடுறது வேண்டாம். மனசுல இருக்கக்கூடிய ஆசையை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சி தங்குங்க. மனசுல ஒரு திருப்திங்கிறது நீங்களாக தான் ஏற்படுத்திக்கணும். மனநிலையில இந்த நேரம் ஆசையை கட்டுப்படுத்தணும். பல சங்கடத்தினால குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் நீங்க ராசிநாதனை பலப்படுத்த முயற்சி செய்யுங்க. அதாவது உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் வழிபாட்டை செய்ய பாருங்க. கண்டிப்பா மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம மீன ராசி அன்பர்கள் தொடர்ந்து நீங்க என்ன செய்யணும்னா, நீங்கள் ஒரு முறை இந்த நேரம் முடிஞ்சால் நீர்த்தலங்களில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு வழிபாடு செஞ்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய கோவில் குளத்துக்கு நீங்கள் இந்த மீன்களுக்கு இந்த பொறி மாதிரியான உணவு வாங்கி தந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்குங்க. எல்லா முயற்சியுமே வெற்றி தரக்கூடிய அமைப்பு தான். முயற்சி மட்டும்தான் நீங்கள் செய்யணும். வீடு கட்டுற வேலை பாதியில் நின்னக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா அது சாதகமாக முடியுங்க. சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்குமே அதிக லாபம் இல்லைனாலுமே சுமாரான லாபமாவது கிடைக்கும். முயற்சி கொடுத்தீங்கன்னா முடங்கி கிடந்த பல விஷயம் நடக்குங்க. வேலையிலுமே ஆதரவு சிறப்பாக இருக்குது. மேலே இருக்கக்கூடியவங்களோட உதவி கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யாராவது ஒருத்தர் உதவியாக இருப்பாங்க, பக்கபலமாக இருப்பாங்க. அதனால பொறுப்பு உணர்ந்து செயல்படுங்க. வேலை சும்மா அதிகம்தான் இருந்தாலும் குடும்பத்தையும் பார்த்துக்கணும். கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. உறவுக்காரங்க, நண்பர்கள் எல்லாருடைய ஆதரவும் வேணும். அதனால யாரையும் எடுத்தெறிஞ்சு பேச வேண்டாம். நிதானமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தாங்க. மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. கல்வி நிலையில இந்த நேரம் திட்டங்கள் சரியாக வகுத்து கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் கிடைக்கும். எங்கே போனாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை தான். இந்த நேரம் விளையாட்டு மற்ற விஷயத்துல கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். விளையாட்டுத்துறையும் இந்த நேரம் நல்லது தான். ஆனாலுமே படிப்பு அதை விட முக்கியம். பாடங்களை கவனமாக படிச்சுட்டாரு பாருங்க. கண்டிப்பாக இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் நட்சத்திர ரீதியாக மீனராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பகவான் அஸ்தமனமாகி இருக்கிறதால கொஞ்சம் இந்த நேரம் விரையச்சனையும் ராகு இருக்கிறதால செலவுங்கிறது ஏதோ ஒரு வகையில் இருந்துரும். இந்த நேரம் நீங்கள் பண வருமானத்தை ஈட்டிருவீங்க, கையில் பணத்தை வச்சிருப்பீங்க. நீங்கள் ஒரு விஷயத்துக்கு செய்யணும்னு நினச்சா அது வேற ஒரு வகையில் செலவாக போயிடும். அதனால முடிஞ்ச வரைக்குமே சரியாக திட்டங்களை வகுத்து சுப செலவு செஞ்சுக்கிறது நல்லதுங்க. குடும்பம் பிள்ளைகளுக்காக இந்த நேரம் கொஞ்சம் செலவு செஞ்சிருவீங்க. அதனால தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஐந்தாம் இடத்த புதன் இருக்கிறதால இந்த நேரம் மற்றவங்களால கொஞ்சம் உங்களுக்கு அவப்பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால தான் யாருக்கிட்டையும் அதிகமாக இந்த நேரம் பழக்க வச்சுக்கிறது வேண்டாம். முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்ட அதிகமாக பழகாதீங்க. சுய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி ராகு, சுகஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதால எதுக்கெடுத்தாலும் அலைச்சல் இருக்கும். திடீர்னு செலவு வந்துடும், கொஞ்சம் நெருக்கடியை ஏற்படுத்தும். அதனால கவனமாக இருந்துக்கணும். உடல் நிலையிலையும் இந்த நேரம் கவனமாக இருந்துக்கணுங்க.
இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எந்த இடத்துலையுமே எதிர்ப்பில்லை, சாதகம் தான். கொஞ்சம் நீங்கள் திட்டங்கள் சரியாக வகுத்து செயல்படணும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னா, சனி ராகு புதனுடைய சஞ்சாரம் கொஞ்சம் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இல்லை தான். ஆனால் சுக்கிரன் செவ்வாய் கேதுவோட நிலை பொறுத்த வரைக்குமே சாதகமாக இருக்கிறதால ஒரு பக்கம் உங்களுக்கு சாதகமாக இல்லாத விஷயம் எல்லாமே இந்த கிரக மாற்றத்தால் உங்களுக்கு எடுக்கிற வேலை முயற்சியால் வெற்றியாகும். நீங்கள் கண்ட கனவு நனவாகும். நெருக்கடியான சூழ்நிலையில் பொருளாதாரம், தொழில், வியாபாரம் எல்லாம் சிறப்பாக இருக்குது. நீங்களுமே உடல்நலனை கொஞ்சம் கவனமாக இருங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.